இவங்கெல்லாம் சொல்றாங்கல்ல, சோழர்கள் வந்து நிலம் பிடிங்கிட்டாங்க, அதனால நான் ரொம்ப கோச்சிக்கிட்டேன், சோழர்கள் மோசமானவங்கன்னு சொல்றாங்க. ஒருவேளை உண்மையாகவே நிலம் பிடுங்கிறது மேல உங்களுக்கு ஒரு கோபம் இருந்து சோழர்கள் நிலம் பிடுங்கிட்டாங்கன்னு உங்க தப்பா நினைச்சு தப்பா அதை புரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம் இல்லைங்களா? அதனால மிக குறிப்பாக பாத்தீங்கன்னா சோழர் ஆட்சியில வந்து அறப்போர்கள்னு ஒரு கட்டுரை, நா வானமாமலைன்னு ஒருத்தர் எழுதினாரு. இப்போ இந்த சகப்பு சட்டைங்கள்லாம் அந்த கட்டுரையை தான் எடுத்துட்டு சுத்துவாங்க. அந்த கட்டுரையில் அவர் என்ன சொல்லுவார்னா, சோழர் காலத்துல வந்து நிறைய வரி விதிக்கப்பட்டது, அதன் காரணமாக விவசாயிகள் சோழர்களை எதிர்த்து புரட்சி செய்தார்கள், இதனால் சோழர் ஆட்சி மோசமானதுன்னா வானமாமலை எழுதியிருக்கிறார். இதுல ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா, அந்த கல்வெட்டு சோழர் காலத்துல வெட்டப்படலை, விஜயநகர காலத்துல வெட்டப்பட்டது. நொபுரு கரசுமாங்கிற ஜப்பானிய ஆய்வாளர் அந்த கல்வெட்டுகளை பத்தி விரிவா கட்டுரை எழுதியிருக்கிறார். இப்போ உனக்கு மானம் இருக்குன்னா, நீ உனக்கு நேர்மை இருக்குன்னா, ஒண்ணு இந்த கல் இந்த கட்டுரையை நீ தூக்கிடணும் அந்த புத்தகத்துல இருந்து, இல்லாட்டி இங்க சோழருங்கிற பேரை எடுத்துட்டு விஜயநகருங்கிற பேரை நீ சேர்க்கணும். உனக்கு விவசாயிகள் அல்லல் பட்டாங்கன்றதான விஷயம், யார் அதை பண்ணாலும் நீ தட்டி கேட்கணும்ல. அப்ப விஜயநகர் காலம் தான் மோசமான காலம், விஜயநகர் காலத்தில் தான் தமிழகத்தில் வரலாறு காணாத வரி விதிக்கப்பட்டது, விஜயநகர் காலத்தில் தான் விவசாயிகள் புரட்சி செய்தார்கள் நீ எழுதுறியா? மாறாக இன்னமும் அந்த பழைய இத்து போன கட்டுரையே வச்சுக்கிட்டு சோழர்கள் ஆட்சியில தான் எல்லாம் நடந்ததுன்னு புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. சரி, அவ்வளவு தூரம்லாம் போவேணாங்க. தமிழ்நாட்டுல ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல ஆங்கிலேயர்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக கொடுத்த நிலத்துக்கு பஞ்சசாமி நிலம் அல்லது பஞ்சமி நிலம்னு பேரு. சுமார் பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலத்தை அவங்களுக்கு கொடுத்தாங்க. சட்டப்படி ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு கொடுக்கப்பட்ட நிலத்தை அந்த சமூகத்தை சாராத வேற சமூகத்தில் இருக்கவங்க கைமாற்றி விட முடியாது. அதான் சட்டம், பஞ்சசாமி நிலத்தினுடைய சட்டம். ஆங்கிலேயர் காலத்துல கொடுக்கப்பட்ட பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலம் இருந்தும் தமிழ்நாட்டில ஏன் வந்துட்டு கொஞ்சம் மக்கள் வந்து ரொம்ப ஏழ்மையிலே இருக்கிறாங்க, வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறாங்கன்னு பாக்குறப்போ அந்த பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலத்துல ஏதோ ஒரு பத்து லட்சம் ஏக்கர் நிலம் காணாம போயிட்டுங்க. பத்து லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் பகுத்தறிவு திராவிட ஆட்சியில காணாம போச்சு. மா கருப்பசாமிங்கிற ஒரு ஆர்டிஐ போட்டு வாங்கின தகவல் இது, கவர்மெண்ட் கொடுத்த தகவல். பத்து லட்சம் ஏக்கர் நிலம் காணும். பிராமணருக்கு வந்துட்டு ஏதோ ஒரு ஏக்கர் நிலம் கொடுத்தாரு, ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்தாருன்னு சொல்லி அழுது புரண்டு சட்டை கிழிச்சிட்டு இருக்க அந்த பைத்தியங்களை பார்த்து கேட்கிறேன், பத்து லட்சம் ஏக்கர் நிலத்தை காணும், வாங்கி கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்னாடி இருந்த முரசொலி பத்திரமே உனக்கு காணுன்ற, எங்க போச்சு அந்த பத்திரம்? திடீர்னு என்ன நிலம் முளைச்சு வருதா உங்களுக்கு எல்லாம் தமிழ்நாடு முழுக்க? அப்போ நிலம் காணாமல் போனதான் பிரச்சனைன்னா விஜயநகர ஆட்சியிலே விவசாயிகளிடமிருந்து பிடுங்கப்பட்ட நிலத்தை பத்தி பேசுங்க, திராவிட ஆட்சியிலே தாழ்த்தப்பட்ட மக்களிடமிருந்து பிடுங்கப்பட்ட நிலத்தை பத்தி பேசுங்க. அவ்வளோலாம் வேணாங்க. பரந்தூரில் தாங்கள் விவசாயம் செய்யக்கூடிய நிலத்துக்காக ஆண்டுக்கும் மேலாக விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க. மேல்மாவுல சிப்காட்டுக்கு எதிராக விவசாயிகள் போராடினாங்க. இவர்களிடம் இருந்தெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு தானே நிலம் பிடுங்குது. நீ கல்வெட்டுக்கு போவேனா செப்பேட்டுக்கு போவேணாங்க, நேரா களத்துக்கு போய் பாரு, விவசாயி வந்து நிலத்துக்கு போராடிட்டு இருக்கான். உனக்கு வெக்கமான சூடு சோரணை இருந்து சோறு தான் தின்றனா அதை பத்தி பேசு.
திருப்ப எப்ப பார்த்தாலும் வந்துட்டு பல்லவர்கள் காலத்துல வந்துட்டு அவங்க வந்துட்டு பிரம்மதேயம் கொடுத்தாங்க. சரி, பிரம்மதேயம் எப்படி கொடுத்தாங்கன்னு எழுதியிருக்குல்ல. ஒண்ணு பல்லவர்கள் அவங்க கிட்ட இந்த நிலத்தை கொடுத்தாங்க, இல்லாட்டி அந்த நிலத்தை எவ்வளவு பணம் கொடுத்து வாங்கி இந்த தானம் கொடுத்தாங்கன்றதை செப்பேட்டிலேயே குறிப்பிட்டிருக்காங்க. என் நிலம் கொடுக்குறேன், இல்லாட்டி நிலத்தை நான் தானம் வாங்கி தரேன். சில இடங்கள் என்ன பண்றாங்கன்னா, அரசர் வந்து அந்த நிலத்தை கேட்கிறாரு, கேட்டவங்க கொடுக்கல, ஏன்னா நான் விவசாயம் பண்ற நிலங்க, நான் காசுக்கு விற்க மாட்டேன்றப்போ அதே மாதிரியான ஒரு வளமான நிலம் வந்து அவங்களுக்கு காமிச்சு அவங்க அந்த நிலம் சரின்னு சொல்லி அது கைமாறுற வரைக்கும் அரசர் காத்திருந்தார் என்பதுக்கு தமிழ்நாட்டில் வந்து செப்பேடு சான்று உண்டு. எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயம் சொல்றேன், பல்லவர் காலத்தில் அரசர்கள் வந்துட்டு நிலத்தை வந்துட்டு காசுக்கு வாங்கி கொடுக்குறாங்க, அந்த நிலம் வந்து அவங்களுக்கு வந்து உரிமை, ஆனா அந்த நிலத்தை அவங்க விற்க முடியாது. சோழர் காலத்துல அரசர்கள் கொடுக்கக்கூடிய நிலம் வந்து எட்டு ஆண்டுகள் வரைக்கும் தான் வரி விலக்கு, ஒன்பதாவது ஆண்டிலிருந்து அதற்கு பாதி வரி கட்ட வேண்டும், பன்னெண்டு பதிமூணாவது ஆண்டு வந்துச்சுன்னா மத்தவங்க மாதிரி முழு வரி கட்டணும். இது சோழர் காலத்துல இருக்க சட்டம். ஆனா நாயக்கர் காலத்துல பாத்தீங்கன்னா சோழர்கள் கொடுத்த இந்த கரையோலைங்கிற முறையை மாத்தி அனைத்து பிராமணர்களும் அவங்கவுங்க நிலத்தை இலவசமாகவே வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு முறை கொண்டு வரப்பட்டது. தஞ்சாவூர்ல பாத்தீங்கன்னா மகாமண்டலேஸ்வரன் திருமலை ராயன்கிற ஒரு நாயக்க அரசர் பிராமணர்கள் வச்சிருந்த கரையோலை நிலங்கள்லாம் நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொன்னதுக்கு கல்வெட்டு இருக்குது. அப்ப தமிழ்நாட்டில் பிராமணர்களுக்கு அவங்க நிலங்களை ஏகபோகமாக கொடுத்தவர்கள் பல்லவர்களும் கிடையாது, சோழர்களும் கிடையாது, நாயக்கர்கள். நாயக்கர்கள் என்னுடைய ராஜராஜ சோழன் நூல்ல நான் ஆதாரங்களோடு இதை பதிவு பண்ணியிருக்கிறேன். அதை பத்தி பேச ஏன் பேச மாட்டேன்ற? எல்லாத்துக்கும் மேல பிராமணர்களுக்கு நிலதானம் கொடுக்கிறதுங்கிற பிரம்மதேய முறை முதன் முதலாக காணப்படக்கூடிய இடம்ங்கிறது தமிழ்நாட்டுக்கு பக்கத்துல ஆந்திரா. சாதவாகனர் காலத்துல தான் மொதல் தடவை கொடுத்திருக்காங்க. பேச அப்ப உண்மையாகவே உன்னுடைய தாய் நிலத்துல ஒரு குற்றம் இருக்குன்னா அதை பத்தி நீ பேச மாட்ட. தமிழ்நாட்டுல இல்லாத குற்றங்களை எல்லாம் கற்பனை பண்ணி நீ பேசுவ அப்படின்னா இது எப்படிப்பட்ட மனநிலை? இந்த மனநிலையை தமிழர்கள் எப்படி வேடிக்கை பார்ப்பது? அப்ப இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, விவசாயிகளிடமிருந்து நிலம் பிடுங்கப்பட்டது என்று விவசாயிகள் மேலாம் அவங்களுக்கு இறக்கம் கிடையாது. அப்ப உங்களுக்கு இருக்கிறது என்ன பிரச்சனை? அவங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு உதாரணம் சொல்றேன். மகேஷ் பாபுன்னு ஒரு பெரிய திராவிட நடிகர், அவர் பிசினஸ் மேன், ஒரு தெலுங்கு படம் நடிச்சிருந்தார். அதுல ஒரு வசனம் வரும், என்னன்னா அதுல சொல்லுவாரு, நம்ம எல்லாரும் உட்காந்து டிஸ்கவரி பார்த்துட்டு இருக்கோம், ஒரு புலி ஒரு மானை துரத்துது, அந்த மான் விழுந்தடிச்சு ஓடுது. உடனே நம்மளாம் கடவுளை பார்த்து கும்பிடுறோம், கடவுளே அந்த மானை எப்படியாவது காப்பாத்துன்னு. கும்பிட்டோன்னே அந்த மான் இப்படி விழுந்து ஓடுது, அப்படி விழுந்து ஓடுது, ஒரு இடத்துல மான் தப்பிச்சிருது. தப்பிச்ச உடனே அப்பாடா மான் தப்பிச்சிருன்னு சொல்லிட்டு நம்மளாம் டிவி ஆஃப் பண்ணிட்டு கோழியையோ ஆடையோ அறுத்து சமைச்சு சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் மான் மேல இருந்தது பாசம் கிடையாது, புலி மேல இருந்தது கோபம் அப்படின்னு சொல்லுவாரு. இங்கு சிலருக்கு புலி மேல கோபம், அதை மான் மேல பாசம்னு மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க.
அப்ப இவர்களுக்கு இருக்கிறது வந்துட்டு தமிழ் வெறுப்பு நோய். எதை பத்தி சொல்லணும்னாலும் அவர் பெரிய ஒரு உலகளாவிய ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த அடிமை முறைன்னு ஒண்ணு சொல்றாங்க இல்லைங்களா? கிரேக்க நாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா கிமு ஆறாவது நூற்றாண்டுலேயே பொதுமக்களை விட அடிமை அடிமைகளோட எண்ணிக்கை அதிகம். இப்போ ஒரு நாட்டுல பாத்தீங்கன்னா அடிமை அதிகமா இருக்கான், பொதுமக்கள் இல்ல, என்ன பண்றதுன்னு தெரியல. சோழன் அப்படிங்கிற ஒரு ஆளை கூப்பிட்டு சொல்றாரு, சோழன் த லா மேக்கர்னு கூகுள் பண்ணீங்கன்னா தெரியும். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு குறிப்பிட்ட ஆண்டுக்கு ஒரு முறை அடிமைகளுக்கு வந்துட்டு இந்த அடிமை வழங்க நீக்கி அவங்களை பொதுமக்களா அறிவிங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி வந்து குறிப்பிட்ட ஆண்டுக்கு ஒரு முறை அந்த அடிமை விலங்க விளக்குறாங்க இல்லைங்களா, அந்த ஆண்டுக்கு தான் ஜூப்ளின்னு பேர். இன்னைக்கு நம்ம சில்வர் ஜூப்ளி கோல்டன் ஜூப்ளின்னு கொண்டாடுறோம்ல, அது அப்படி வந்து ஒரு முறை தான் வரலாறுல இருக்கு. அப்ப கிமு ஆறாவது நூற்றாண்டிலேயே கிரேக்கத்துல பொதுமக்களை விட அடிமைகளோட எண்ணிக்கை அதிகம். அடிமைகள் வந்துட்டு ஐரோப்பிய நாடுகள்ல எப்படி நடத்தப்பட்டார்கள்ங்கிறத பத்தி பழைய ஏற்பாடு நூல்ல நிறைய பகுதிகள் இருக்கு. பழைய ஏற்பாடு படிக்காதவங்க அதை படிச்சு தெரிஞ்சுக்கலாம். நான் அந்த பொது மேடையில சொல்றதுக்கு விருப்பப்படலை. அமெரிக்காவினுடைய ஃபவுண்டிங் பிரசிடென்டா இருந்தவங்க வீட்டுல அடிமைகள் இருந்தார்கள் என்பது வரலாறு. ஆனா இதெல்லாம் வச்சுட்டு ஐரோப்பிய நாகரிகம் அமெரிக்க நாகரிகத்துல அடிமை முறை இருந்துச்சுன்னு எவனாவது பேசுறானா? பேச மாட்டாங்க. வந்துட்டு சோழர் காலத்துல அடிமை முறை இருந்துச்சு, பல்லவர் காலத்துல அடிமை முறை இருந்துச்சு, எவன் காலத்துலடா இல்ல, எவன் காலத்துல இல்ல? அப்ப உலகம் முழுக்க பல்வேறு காலகட்டத்தில் இருந்த ஒரு முறை தமிழ்நாட்டுல இருந்துச்சுன்னா அதை தமிழர்களுடைய தனிப்பெரும் தவறா சொல்ல வேண்டியது. இன்னும் குறிப்பாக என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ்நாட்டுல வந்து தேவதாசி முறை இருந்தது, பெண்கள் பாலியலுக்காக பயன்படுத்தப்பட்டார்கள், ராஜராஜ சோழன் பொது பொதுவெளியில இருந்த பெண்களை தரதரன்னு இழுத்து வந்து கோயில்ல விட்டாரெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. வரலாறு எடுத்து பாத்தீங்கன்னா வட இந்தியாவுல மகத பேரரசுல கணிகையர் முறைன்னு ஒரு முறை இருந்தது. சாணக்கியர் அர்த்தசாஸ்திரத்துல குறிப்பிடுறாரு, மெகஸ்தனிஸ் வந்து இண்டிகாவில குறிப்பிடுறாரு. அறிவு இருக்கிறவங்க படிக்கலாம். அப்ப வந்து கணிகையர் முறைன்னு ஒரு முறை இருக்கிறப்போ பிற்காலத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த கணிகையர் முறையை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா, அரசருடைய ஓலையை பெற்று ஒரு நபர் வர்றாங்கன்னா அந்த நபர் சொல்றதெல்லாம் அந்த பொண்ணு கேட்கணும், இல்லாட்டி இந்த பொண்ணுக்கு சவுக்கடி கொடுக்கப்படும்ங்கிறது கணிகையர் முறை. வைசாலி என்ற நகரத்திலே ஒரு குடும்பத்துல பிறந்த பெண் குழந்தைகள்லாம் பிடுங்கப்பட்டு அரசுக்கு தேவையான முறையில தனியாக வளர்க்கப்பட்டார்கள் என்பது கணிகையர் முறை. கணிகையருங்கிறவங்க வந்துட்டு வயசானா கூட அவங்க அந்த முறையிலேருந்து வெளியேறணும், அவங்க உடம்பு ஒத்துழைக்காதப்ப அவங்க வெளியேறணும்னா கூட அரசாங்கத்துக்கு ஒரு பணம் கொடுத்துட்டு தான் வெளியேறணும். அப்படி இல்லாட்டி அவங்க உடம்பை இழந்தால் கூட அரசாங்கத்துல ஒரு பணியாளரா வேலை பார்க்கணுன்றது கணிகையர் முறை. இவங்க சொல்றாங்கல்ல அசோகராட்சி நல்லாட்சின்னு, அப்பெல்லாம் இருந்த முறை தாங்க இது கணிகையர் முறை. பின்னாடி பல்லவர் காலத்துல இந்த கணிகையர் முறை தமிழ்நாட்டுக்கு வருது. எப்படின்னா, இந்த சமண பௌத்த மதங்கள்ல வந்து இந்த முறையை ஓரளவுக்கு எடுத்துக்கிறாங்க. பௌத்தர்கள் அவங்க கோயில்ல கணிகையரை வச்சிருக்கிறாங்க. சைவமும் வைணவமும் தலையெடுக்கிறப்போ அந்த பௌத்த விகாரங்கள் சைவ வைணவ கோயிலா மாத்தப்படுறப்போ இந்த கோயில்ல இருக்க கணிகைகள் பல ஆண்டுகளா இருக்கிறாங்க, பல தலைமுறையா இருக்கிறாங்க. அவங்களுக்கு யார் அப்பா யார் அம்மாலாம் தெரியல. அவங்களை வெளியேற்ற முடியாதுன்றதுனால அவங்களுக்கு கணிகையர்னு பேர் வச்சு கோயிலே இருக்கிறதுக்கு அனுமதிச்சு அப்படியாக ஒரு முறை பல்லவர் ஆட்சி காலத்துல தோன்றுது. ஆனா பல்லவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கணிகையர் முறையை சேர்ந்தவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம், கணிகையர் முறையை சேர்ந்தவர்கள் படிக்கலாம், கணிகையர் முறையை சேர்ந்தவங்க அந்த அது பிடிக்கலாம் அதை விட்டு வெளியேறலாம், அனைத்து உரிமைகளும் அவங்களுக்கு கொடுக்கப்படுது. கணிகையர் முறையை சேர்ந்த பெண்களுக்கு சொத்துரிமை முறை கூட கொடுக்கப்படுது, எல்லா உரிமையும் கொடுக்கப்படுது. சோழர் காலத்துல இந்த முறை தேவர் அடியார் முறைன்னு மாறுது, அவ்வளவுதான். அவங்களுக்கும் அனைத்து உரிமையும் கொடுக்கப்பட்டது, அவங்க பாலியலுக்கு பயன்படுத்தவில்லை. கனடா நாட்டை சேர்ந்த லெஸ்லி சிவோர் அப்படிங்கிற ஒரு ஆய்வாளர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில் பெண்களை பத்தி பிஹெச்டி ரிசர்ச் பண்றாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஆண்டுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி முன்னூறாவது ஆண்டு வரைக்கும் சோழர் காலத்தில் இருந்த அத்தனை கல்வெட்டுகளையும் எடுத்து பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, சோழர் காலத்தில் கோவில் பெண்கள் ஒருபோதும் பாலியலுக்காக பயன்படுத்தவே படவில்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள். PhD thesis. ஆனால் இதே காலகட்டத்தில் ஆந்திராவில் கோயில் பெண்கள் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில் பெண்ணை பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொருத்தவங்களும் கடவுளுக்கு ஒரு முறை வச்சுப்பாங்க. இப்ப சைவத்துல பாத்தீங்கன்னா சன்மார்க்கம், சகமார்க்கம், சத்புத்திர மார்க்கம், தாச மார்க்கம்னு நாலு மார்க்கம் இருக்கு. தில்லைக்கு அதனாலதான் நாலு வாசல் இருக்கும். சன்மார்க்கம், சகமார்க்கம், தாச மார்க்கம், சத்புத்திர மார்க்கம். உதாரணம் சொல்லணும்னா திருஞான சம்பந்தர் இறைவனை வந்து அவரோட அப்பான்னு கருதுவார், புத்திர மார்க்கம். புரியுதா உங்களுக்கு? சகாவா கருதுறது சகமார்க்கம். இப்ப சுந்தரர் பாத்தீங்கன்னா ஒரு நண்பனா கருதுவார். இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மார்க்கம் இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா தாச மார்க்கம், நான் வந்து அடியேன் தொண்டன்னு கருதுவார். இப்ப கடவுள் வந்து எல்லாருக்கும் பொதுவானவர் தான், நீங்க அவர் என்ன வேணாலும் நினைச்சுக்கலாம், இந்த உரிமை இருக்கு இல்லைங்களா? அப்ப தமிழக தேவரடியார் முறையில கோவில் பெண்களில் சிலர் கடவுளை அவங்க கணவனாக கருதுனாங்க, சில பெண்கள் கடவுளை அவங்களோட அப்பாவா கருதுனாங்க. கடவுளை அப்பாவாக கருதிய தேவரடியார்கள் தேவனார் மகள் என்று கல்வெட்டில் குறிக்கப்பட்டார்கள், வரலாறு. ஆனா ஆந்திராவில் இருந்த முறையில அனைத்து பெண்களும் கடவுளுக்கு மனைவியாகத்தான் கருதப்பட்டார்கள். இப்ப ஆந்திராவில் இருக்கக்கூடிய முறையில யாராவது ஒருத்தவங்க கோயில் பெண்ணா போகணும்னா அவங்க கடவுளுக்கு தாலி கட்டிக்கணும், இந்த முறை. பின்னாடி இந்த முறை வந்து ஆந்திர ஆட்சி தமிழ்நாட்டுக்குள்ள வர்றப்போ தமிழ்நாட்டு கோயில் பெண்கள் தாலி கட்டிக்கணும் கட்டாயமான மாறிச்சு. இந்த தாலியில என்ன விஷயம்னா ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு தாலி இருக்கு. நீங்க வந்து செட்டியார் மக்களை பாத்தீங்கன்னா குச்சி குச்சா ஒரு தாலி இருக்கும். இப்ப கள்ளர் மக்கள் பாத்தீங்கன்னா எம் தாலிம்பாங்க, எம் போட்ட மாதிரி ஒரு தாலி இருக்கும். இதுல ஆந்திராவில் இருக்க தாலிக்கு வந்து பொட்டு தாலி அப்படின்னு பேரு. ஒரு பொட்டு மட்டும்தான் அதுல இருக்கும். தமிழ்நாட்டில் கோவில் பெண்களுக்கு பொட்டு கட்டுதல்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்னா ஆந்திரா மாடல் தாலி கட்டுறதுக்கு பொட்டு கட்டுறதுன்னு பேரு. அப்போ கோவில் பெண்களை தவறாக பயன்படுத்தக்கூடிய முறையை கொண்டு வந்தோம் தமிழ்நாட்டை சேர்ந்தவனா ஆந்திராவை சேர்ந்தவனா? இன்னைக்கு இதை பத்தி யாராவது பேசுறதுக்கு ஆள் இருக்காங்களா? அப்ப தமிழ்நாட்டில் வடநாட்டில் இருக்கக்கூடிய முறைக்கு மாற்றாக பெண்கள் உயர்வாக நடத்தப்பட்டாலும் அது ஒரு குறையா சொல்ல வேண்டியது. இவனுங்க ஆட்சியில வந்த முறையை பத்தி பேசாம அதெல்லாம் தமிழ்நாட்டுல காலங்காலமா இருந்தேன்னு கதை சொல்ல வேண்டியது. இதெல்லாம் தான் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மிக மோசமான வரலாற்று அழிப்புகள், வரலாற்று திரிப்புகள். இதன் மூலமா அவங்க என்ன பண்றாங்கன்னா தமிழர்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்குறாங்க. இப்ப உங்க நோக்கம் என்ன? தமிழர்களுக்கு நடுவுல இருக்கிற ஒரு சாதி மோதலை வந்துட்டு இல்லாம பண்றதா? கிடையாது. இந்த சாதி மோதல் ரெண்டாயிரம் வருஷமா இருக்கு, ரெண்டாயிரம் வருஷமா தாழ்த்தப்பட்டோம், அதனால போய் அடிச்சுக்க. தமிழ்நாட்டுல வந்துட்டு மக்களிடமிருந்து நிலம் பிடுங்கப்படுவதை தடுக்கணும்னு பாக்குறாங்களா? இல்ல, உனக்கு வந்துட்டு பல்லவர் காலத்துல இருந்தே புடுங்குறாங்க, அதனால நானும் புடுங்குவேன், சகிச்சுக்க.
பெண்கள் வந்துட்டு தவறான வழியில போறதை தடுக்கிறதா இல்ல. பெண்கள் தவறான வழியில போறதுன்றது ரொம்ப பழமையான முறை, அதை நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப தமிழர்களை நல்வழிப்படுத்துவதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் வரலாறு தான். வரலாறு மாதிரி ஒரு மனிதனை நல்வழிப்படுத்தக்கூடிய ஆயுதமே கிடையாது. நீங்க கம்பராமாயணத்தை பாத்தீங்கன்னா வாலி மேல வந்துட்டு ராமன் அம்பு போட்டுறான். வாலி வந்து ராமனை பார்த்து ஒரே ஒரு வரி தான் கேட்பான். உடனே ராமன் வெக்கி நாணி அதுக்கப்புறம் வாயை திறக்க மாட்டான். அப்படி வாலி என்ன கேட்டான்னா, தூயவன் மைந்தனே நீ பரதன் முன் தோன்றினாயேன்னு கேட்பான். உங்க அப்பா தூயவனான ஒரு தசரதன், உன்னுடைய தம்பியை பார்த்தீங்கன்னா ஒரு உலகத்தின் சிறந்த அரசன்ல ஒருத்தவனான பரதன், அந்த தசரதனுக்கு பிறந்துட்டு அந்த பரதன் கூட பிறந்துட்டு நீ இப்படி இருக்கேடான்னு அவன் வெள வளர்த்து அப்படியே நின்றுவான். ஒரு மனிதர்கள் அவங்களுக்கு ஒரு ஒரு பெருமை இருக்கு அப்படின்னா, ஒரு பண்பாடு இருக்குன்னா, அதற்கு மாறாக தவறு செய்யறதுக்கு வெக்கி நாணி தலை குனிவார்கள். இது மனிதர்களுடைய இயல்பு. ஆனா அந்த மனுஷன் வந்துட்டு காலங்காலமா நீ இப்படிதான்பா இருந்த, அதெல்லாம் அடிச்சுக்கிறதெல்லாம் அவங்க மரபு தான், இதெல்லாம் அவங்க மரபு தான், இதெல்லாம் அவங்க பண்பாடு தான், நீ செஞ்சுக்க அப்படின்னு சொல்றதன் மூலமாக ஒரு இனத்தை சீரழிவின் பாதையில் செலுத்தக்கூடிய வேலையை இன்னைக்கு தமிழின விரோதிகள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு மாறா நாம செய்ய வேண்டியது என்னன்னா, நம்முடைய வரலாறை நாம வந்து படிக்கணும். நம்முடைய கல்வெட்டுகளை படிப்பதற்கு நமக்கு அவர்களை விட நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். நமது குழந்தைங்க கிட்டக்க வரலாறை சொல்றப்பயே இந்த மாதிரி வன்மம் பிடிச்ச நாலு பேர் வருவான்ப்பா, உன் வரலாறை நீ எழுதிருக்கியான்னு கேளு, ஓடி போயிடுவான்னு சொல்லி கொடுக்கணும். அப்படி சொல்லி கொடுத்தால் மட்டும்தான் இந்த சமூகத்தில் நமது குழந்தைங்க வந்து வளர முடியும். எதுக்கு எடுத்தாலும் விதண்டாவாதம், எதற்கு எடுத்தாலும் ஆபாச பேச்சு. நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான புராணம் இருக்கும். ஒரு புராணம் என்னன்னா, தமிழருடைய கடவுளை வந்துட்டு ஆரியர்கள் வந்துட்டு எடுக்கிறதுக்கு அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி புராணம் சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் தமிழர்களுடைய பெருமைகளை சிதைக்கிறதுக்கு திராவிடர்கள் இன்னொரு புராணம் சொல்லுவாங்க. நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, ஒருத்தருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது ஆண்டுல தான் பெரியார்னு பட்டம் கொடுக்கப்பட்டதான். ஆனா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது ஆண்டுலேருந்து பெரியாருங்கிற பட்டத்தை பயன்படுத்திட்டு இருக்காரு. உங்களுக்கு உலகத்துல தலை சிறந்த பொன்மொழிகளோட தொகுப்பு வேணும்னா பெரியார் பொன்மொழிகள்ங்கிற தொகுப்பை வாங்குங்க. ஏன்னா அவங்க உலகத்துல இருக்கக்கூடிய தலை சிறந்த பொன்மொழிகள்லாம் எடுத்து அதை சொன்னவங்க பேரை அழிச்சிட்டு பெரியார்னு போட்டு வச்சிருக்காங்க. நடக்குது. இதுல வெக்கமா இல்ல உங்களுக்கு? அப்போ பெருமாள் வந்துட்டு உலகத்தை காப்பாத்தினான்னு சொல்றது புராணம், அது மூட நம்பிக்கைனா, பெரியார் வந்துட்டு தமிழர்களை உயர்த்தினார்னு சொல்றது என்ன? தமிழ்நாட்டிலே ஒரு காலகட்டத்தில் இவங்க திராவிட இயக்கம் என்ன பண்றாங்கன்னா, பகத்சிங் எழுதின நான் நாத்திகன்கிற புத்தகத்தை வந்துட்டு மொழிபெயர்க்கிறாங்க. தோழர் ஜீவானந்தம் அவர்கள் மொழிபெயர்க்கிறார். ராமசாமியோட அண்ணன் வந்து அதை வெளியிடுறாரு. இவரும் அதுக்கான விளம்பரம்லாம் பண்றாரு. ஆங்கிலேய அரசாங்கம் பகத்சிங் வந்துட்டு சுதந்திர போராளிங்கிறதுனால இந்த புத்தகத்தை எப்படி வெளியிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஜீவானந்தத்தை தூக்கி சிறையில போட்டுறாங்க. போட்ட உடனே இவர் வந்துட்டு தனிப்பட்ட முறையில் ஆங்கில அரசாங்கத்திட்ட பேசி நான் தார்மீக பொறுப்பு ஏத்துக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு அர்த்தம். நான் தார்மீக பொறுப்பு ஏத்துக்கிறேன், அதனால அவரை விடுவீங்கன்னு சொன்னாங்க. அப்ப வெளிவந்த ஜீவானந்தம் அப்படியே போனவர் தான். அதுக்கப்புறம் திராவிடம் பக்கம் வரவே இல்லை இல்லைங்களா? அப்ப தமிழ்நாட்டுல அதிகமாக மன்னிப்பு கேட்ட வரலாற்றுக்கு சொந்தக்காரங்க இவங்க தான். ஆனா இயக்கத்துக்கு பேர் தன்மான இயக்கம்.
அந்த காலகட்டத்தில் பெரியார் சொல்றாரு, நாத்திகம் என்ற கோட்பாட்டில் ஆங்கிலேய அரசுக்கு ஏதாவது ஒரு சிக்கல் இருந்ததுன்னா நாம் அதையும் மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவுதான் இவங்க. ஆனா என்ன சொல்றாங்க, அப்படியே இவங்க வரும்போதே பகுத்தறிவை தூக்கிட்டு வந்த மாதிரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பதினைந்து காலகட்டத்தில் பெரியார் கோயிலுக்கு போலையா, கோயிலுக்கு அறங்காவலரா இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது ஆண்டுல கையெழுத்து போடுறப்ப கடவுள் பேரை குறிப்பிட்டு கடவுள் இருக்கட்டும்னு போடலையா, குடியரசு இதழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல தொடங்குறப்ப கடவுளுக்கு வணக்கம்னு அவர் தெரிவிக்கவே இல்லையா? இப்ப பகுத்தறிவுன்றது ஆந்திராவில இருந்து பெரியார் கொண்டு வந்ததா? இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக்க உளவியற்றியான்னு சொன்னானே திருவள்ளுவர், அவன் பேசாத பகுத்தறிவா? சாத்திரம் பேசும் சலக்கர்கள் கோத்திரமும் குலமும் என் செய்வீர், பாத்திரம் சிவம் என்று பணிவீரர் என்று இங்க இருக்கக்கூடிய நாயன்மார்கள் பேசாத பகுத்தறிவா? நட்ட கல்லை தெய்வம் என்று நாளும் புஷ்பம் சாத்தியே என்று சித்தர்கள் பாடாத பகுத்தறிவா? இவங்க வந்துட்டு ஆந்திராவில இருந்து கொண்டு வந்து நம்ம கொடுத்துட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து இங்க எதை பேசினா தலைவர் ஆகலான்னு பார்க்க வேண்டியது. தமிழர்கள் பகுத்தறிவாளர்களாக இருந்த காரணத்தினால், இன்னும் சொல்லணும்னா பகுத்தறிவுன்றதும் நாத்திகம்ன்றதும் தவறான சொற்கள். ஏன்னா நாத்திகம்னு பாத்தீங்கன்னா அது கடவுள் மறுப்புன்னு கிடையாது, வேதத்தை மறுப்பது தான் நாத்திகம். ஏன்னா கடவுளை நீங்க ஏத்துக்கிட்டு வேதத்தை நீங்க மறுத்தீங்கன்னா நாத்திகம்னு பேரு. அதனால பௌத்த மதத்துக்கு வந்து நாத்திக மதம்னு பேர், சமண மதத்துக்கு நாத்திக மதம்னு பேரு. இவங்க புதுசு புதுசா சொற்களை சொல்லுவாங்க. அப்படியாக தமிழ்நாட்டில் இருந்த ஒரு மெய்யியலுக்கு திராவிட சாயம் பூசி அதை என்னமோ இவங்களே கொண்டு வந்த மாதிரி சொல்லி அதன் மூலமாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்த ஒரு கூட்டம் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனா இவங்க திருப்பி என்ன பண்றாங்கன்னா, இதெல்லாம் இவர்கள் வெளியில் இருந்து கொண்டு வரவில்லை, தமிழ்நாட்டில் இதெல்லாம் இருந்தது என்பதை தமிழர்கள் ஒருபோதும் உணர்ந்துவிடக்கூடாது என்ற காரணத்தினால தொல்லியல் துறையில் இவர்களும் ஆரியர்களும் சேர்ந்து தமிழர் வரலாற்றை அழித்து கொண்டே இருக்கிறார்கள். வெளியே வந்து ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிற மாதிரி நடிக்கிறார்கள். இவ்வளவுதான் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இதில் இருந்தெல்லாம் தமிழினத்தை காக்க வேண்டும் என்றால் தமிழர்கள் தங்கள் வரலாற்றை தாங்கள் வாசிக்க வேண்டும். தங்களுக்கு எதிரானவர்களுடைய வரலாற்றையும் தமிழர்கள் வாசிக்க வேண்டும். தங்கள் இலக்கியங்களை தங்களது அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும். இல்லைன்னா நம்ம அப்பா தலைமுறையில இவங்க அரைச்ச மிளகாவே இன்னும் நமக்கு மணந்துகிட்டு இருக்கு. அந்த நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது இல்லைங்களா? அதனால அதற்கான முயற்சிகளை ஈடுபடணும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த சிலப்பதிகார மாநாட்டில் நான் வந்துட்டு வரலாற்றில் கண்ணகி அப்படின்னு ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கேன். ஏன்னா கண்ணகி வந்து உண்மையிலே வரலாற்று கதாபாத்திரம் தானா? ஏன்னா இப்போ சொன்னாங்கல்ல, இப்போ கண்ணகிக்காக இமயமலையில கல் எடுத்தாங்கன்னு சொன்ன உடனே இமயமலையில கல்லே இல்லைன்னு ஒருத்தர் சொன்னார். பாத்தீங்களா? அந்த அற்புதங்கள்லாம் நடக்குது இங்க. அப்ப கல்லே இல்லாத மலை தானே இமயமலை, அது மலை தானா அப்படிலாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நூல் வந்து உதவியாக இருக்கும், வரலாற்றில் கண்ணகிங்கிற நூல். அடுத்தது ஐயா அரிமளம் பத்மநாபன் அவர் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் யாழும் ஊழுங்கிற பேர்ல வந்துட்டு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா அவர் வந்து இசை பேராசிரியர். சிலப்பதிகாரத்துல வந்து இசை நூல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அளவுக்கு சிலப்பதிகாரத்துல இசை நுணுக்கங்கள் அதிகமா இருக்கும். அதை பத்தின நூலாக அது இருக்கு. இப்போ நம்ம தமிழ் இசைன்னு ஒன்று துவக்கத்துல பேசணும் இல்லைங்களா, அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கக்கூடியவங்க ஐயா அவருடைய புத்தகத்தை வாங்கி படிங்க. அதுக்கடுத்து அம்மையார் ராணி ஸ்ரீதரன் அவர்கள் வந்து சிறுவருக்கான சிலப்பதிகாரம்ங்கிற பேர்ல ஒரு நூல் எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா சின்ன வயசுல நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சொல்லித்தரமோ அதான் அவங்களுக்கு காலத்துக்கும் வரும்.
ஒருவேளை நீங்கள் சொல்லிக் கொடுக்காட்டி குழந்தைங்க வந்து டபிள்யூ டபிள்யூஎஃப், கிரிக்கெட்டு இதெல்லாம் வரலாறுன்னு படித்து வச்சுப்பாங்க. அப்புறம் உங்ககிட்ட வந்துட்டு நாமெல்லாம் ஞாபகம் இருக்குங்களா, சின்ன வயசுல அண்டர்டேக்கருக்கு ஏழு உயிருன்னுலாம் நம்பிட்டு இருந்தோம் இல்லையா? நம்மள மாதிரியே இன்னொரு தலைமுறையை நம்ம உருவாக்க வேணாம். அதனால நமது குழந்தைகளுக்கு நீங்கள் வரலாறை கடத்தணுன்றப்போ அந்த சிறுவருக்கான சிலப்பதிகாரம் நூலை வாங்கி கொடுங்க. ஒரு பெரிய முயற்சி என்பது வந்துட்டு எப்பயுமே ஒரு சிறிய அடியிலேருந்து தான் தொடங்கும். ஏன்னா ஒரு நூறு கிலோமீட்டர் ஓடுறோன்றப்போ ஒரு அடியில் ஒரு கிலோமீட்டர்லாம் ஓட முடியாது. அப்பயும் நம்ம ஒரு அடி எடுத்து தான் வைக்க முடியும். அதற்கான முதல் அடியாக இந்த உரையும் இந்த புத்தகங்களும் இருக்கும் என்று நம்புகிறேன். இதுவரை செவிமடுத்த அனைவருக்கும் எனது நன்றிகளை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.